அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் பகுதி தான் வந்திருக்கோம். இந்த திருச்செந்தூர் பகுதியில் இந்த திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது இரண்டாம் படை வீட்டுக்காக இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கடற்கரை பகுதிக்கு வந்திருந்தோம் குளிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து முன்னாடி மாதிரி குளிக்க முடியாதுங்கிறாங்க. நிறைய இடங்கள்ல இந்த கடற்கரை பகுதியிலலாம் மணல்லாம் அரிச்சிட்டு போயிட்டு கடல் தண்ணி அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் தடுத்து வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு தெரில இந்த கடற்கரையில் வந்து இப்போ முன்னாடி மாதிரிலாம் குளிக்க முடியுமான்னுட்டு. அது தெரியாமல் நிறைய பேர் குளிக்கலான்ட்டு வரலான்ட்டு வந்துட்டுருக்காங்க. உண்மையிலேயே இந்த கடற்கரை பகுதியில் வந்து இப்போ முன்னாடி மாதிரி கிடையாது. மக்கள் நிறைய அசுத்தம் பண்ணி இங்கே வந்து பார்த்திங்கன்னா கன்றாவியாக வச்சுருக்காங்க கடற்கரையில். நான் அதை உங்களுக்கு வீடியோ மூலியமாக காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து திருச்செந்தூர் கடற்பகுதி. பாருங்கள், நம்ம வந்து வந்த நேரம் மதியான நேரம், அதனால் செம்ம வெயிலாக இருக்குது. கூட்டம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 4-5 நாளில் பார்த்தீங்கன்னா அங்கே தைப்பூசம் ஆரம்பிக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை முழுவதுமே மக்களால் தான் நிரம்பியிருக்கும். பாருங்க, கடலில் வந்து மக்கள் எப்படி குளிச்சுட்ருக்காங்க அப்படின்ட்டு. கூட்டம் இன்றைக்கி ரொம்ப கம்மி, இல்லைன்னு வைங்க நிறைய இருப்பாங்க மக்கள் இந்த இது ஃபுல்லாமே. பாருங்க எப்படி குளிக்கிறாங்க மக்கள். முன்னாடி நம்ம வரும்போது வந்து கடல் அரிப்பு நிறைய ஏற்பட்டுச்சுன்னாங்க, கடல் வந்து உள்வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம வந்த நேரம் அப்படி எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்குது வழக்கம் போல. இருங்க பாருங்க, அலை எப்படி அடிக்குன்ட்டு. பாருங்க எப்படி பசங்களாம் குளிச்சிருக்காங்க, சட்டியோடு குளிச்சிருக்காங்க. அதான் பொம்பளையாள்லாம் இருக்குது. பாருங்க பாருங்க, மக்கள் வந்து இந்த வெயில்லையும் குளிச்சுட்டு இருக்காங்க எப்படி. இங்கே எங்கேயோ கடல் அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னாங்க. நான் முன்னாடி ஒரு பொக்கலைன் இருக்கு பாருங்க, அநேகமாக அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கடல் வந்து நல்லா நல்லா இந்த மணலை பூரா அரிச்சிட்டு அப்படின்னாங்க. நம்ம முன்னாடி போய் பார்க்கணும் அப்படின்னு. கோயில் அந்த தெரியுது பாருங்க கோபுரம் முன்னாடி, அதான் கோபுரம். திருச்செந்தூர் வந்து இரண்டாம் படை வீடு தமிழ்நாட்டில். இது வந்து முதல் படை வீடு வந்து திருப்பரங்குன்றம். ஆனால் தண்ணி வந்து கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்குங்க. இருங்க, தண்ணி கலங்கலாக தான் இருக்குது, என்னன்னே தெரில. மக்கள் இதே பார்த்தீங்கன்னா இது சுத்தமாக வைக்க மாட்டாங்க. பாருங்க, துணியும் இதுமா போட்டு இது எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. பாருங்க எப்படி அசுத்தம் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு மக்கள். துணி செருப்புன்னு போட்டு கடலே நாசமாக்கி வச்சுருக்காங்க.
கடல் ரொம்ப அரிப்பு ஏற்பட்டுருக்குன்னு நினைக்கிறேங்க. முன்னாடிலாம் இந்த மாதிரி பள்ளமே கிடையாது. ஆனால் இப்போ வந்து ரொம்ப பள்ளமாக இருக்குது. நல்ல கடல் வந்து அரிக்க ஆரம்பிச்சிட்டு இதில் இன்னும் கொஞ்ச நாளில் போனீங்கன்னா இங்கே கடல் இதே இருக்காது நினைக்கிறேன். இந்த மணலே பாருங்கள் மக்களே, மக்கள் வந்து எந்த அளவுக்கு அசுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு நீட்டாகவே கடலை வைக்க மாட்டேங்காங்க. இங்கே வாங்க, எந்த அளவுக்கு குப்பையாக போட்டு இங்கே செருப்பு துணின்னு போட்டு குளிச்சுட்டு அப்படியே கழட்டி போட்டு போயிடுறாங்க. இப்படி இருந்தால் கடல் பிற எப்படி இருக்குங்கிறங்க நிலப்பரப்புலாம். இங்கே பாருங்கள், இதான் கடல் அரிப்பு ஏற்பட்டுருக்குன்னாங்களா, அது இந்த பகுதி தான். அங்கே பாருங்கள், கடல் ஃபுல்லாக அரிக்க ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்களா? இப்படி தான் திருச்செந்தூரோட கடல் நிலவரம் இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கடல் அரிப்பு. இந்த பகுதியில் தான் முன்னாடி நாங்கள் நின்று குளித்தோம். ஆனால் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்ட்டு கடல் சுத்தமாக மணலை பூரா அரிச்சிட்டு போயிருக்குது. இது கவர்மெண்ட் எந்த நடவடிக்கையுமே எடுக்கவே இல்லை. இது இங்கே இருங்க, இன்னும் கொஞ்சம் விட்டால் அந்த திருச்செந்தூர் கடலில் வந்து குளிக்க முடியாத நிலைமையே ஏற்படும்னு நினைக்கிறேன். பாருங்க, வாங்க, எந்த அளவுக்கு பள்ளமாக இருக்குது பாருங்கள், கடல் அரிச்சிருக்கு பாருங்கள். இதை வந்து கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடற்கரையை மேம்படுத்தணும். ஆனால் இந்த அளவுக்கு கோட்டை விட்டுங்க பாருங்கள் எப்படி அரிப்பு இருக்குன்னு. இந்த கல் தெரியுதுனாங்களா பழங்காலத்து கல் அந்த கிடக்கு பாருங்கள் உள்ள தெரியுது பாருங்கள், பழங்காலத்து கல்லெல்லாம் உள்ளே கிடக்கு பாருங்கள். அந்த உள்ள இங்கே பாருங்கள், சுத்தமாக அரிப்பு ஏற்பட்டுங்க. இந்த இடம் ஃபுல்லாக குளிக்க முடியாத நிலமையில இருக்குது இப்போ. இங்க எப்படி அரிப்பு இருக்குன்னு. கடல் அரிப்பு வேகமாக இருந்துருக்குது. அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுத்து உடனே தடுக்கணும். இதாங்க பாருங்கள், குளிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்க அப்படின்னு. கோயிலில் இங்கே வேலை நடந்துட்டு இருக்குது. ஆனால் கோயிலில் ஃபுல்லாக வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால உள்ளே வந்து சரியாக போக முடியாதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஃபுல்லாக வேலை தான் நடக்குது கோயிலில். பாருங்க, பாருங்க, கோயில் ஃபுல்லாக வேலை தான் நடக்குது. இதுதாங்க திருச்செந்தூரோட நுழைவாயில். இந்த வழியாக தான் போகணுங்க. பாருங்க,
உடனே கொடுத்துரும்.
கும்பிட்டீங்களா? சரி பாருங்க, கோயில் ஃபுல்லாக வேலை தான் நடந்துட்டுருக்குது. பாருங்க, ஃபுல்லாக வேலை தான் நடக்குது. கோயிலோட கோபுரம் பாருங்க, அது பாருங்க, அதுங்க அதுதான் கோயிலோட கோபுரம். ஆனால் வேலை நடக்கு சுற்றி இங்க இருங்க, வேலை நடக்கிறனால உள்ளே யாரும் அனுமதியே இல்லை.